அவர் திமுகவிலிருந்து அப்படி நீங்கள் தள்ளி வர மாதிரி நாங்கள் பார்க்குறோமே.
நான் திமுகவில் இல்லையே, அது தெரியாது உங்களுக்கு. சத்யாவிற்கு நேர்ந்த நெருக்கடியை விட மிக கடுமையான நெருக்கடியை வைகோ எனக்கு தந்தார். என்னை கொலை செய்ய வேண்டும் என்கிற அளவிற்கு அவர்கள் சிந்தித்தார்கள். நீங்களே போதை ஒழிப்பு பிரச்சாரத்தை வைகோவுக்காக தொடங்கி வைக்கிறீர்கள் என்றால் அப்ப தமிழ்நாட்டில் போதை பழக்கம் இருக்கிறது என்பதற்கு நீங்களே ஒத்துக்கொண்டதாகிவிடும். seeman அவர் எதுக்கிறான். தம்பி விஜய்க்கு seeman ஒரு பொருட்டே கிடையாது. என்னை கேட்டால் பீகார் தேர்தல் முடிவை ரத்து செய்ய வேண்டிய அளவுக்கு மோசடி நடந்திருக்கிறது.
அவர் பொதுவெளியில் சொல்வது இதுதான், கட்சிக்கு எதிராக செயல்பட்டார்.
கட்சிக்கு எதிராக செயல்பட்டான்னு நீ கட்சிக்கு அத்தாரிட்டியா? நீயே தற்காலிக தலைவர். லட்சக்கணக்கான வாலிபர்களை தன் வசம் வைத்திருக்கிற தம்பி விஜய்க்கும் திமுகவுக்கும் தான் போட்டி.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு திராவிட இயக்க பற்றாளர் திரு nanjil sampath அவர்கள் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சமீப காலமாக ஒரு திமுகவிலிருந்து அப்படி நீங்கள் தள்ளி வர மாதிரி நாங்கள் பார்க்குறோமே, சரிங்களா?
நான் திமுகவில் இல்லையே, அது தெரியாது உங்களுக்கு.
திராவிட
திமுகவில் நான் உறுப்பினர் ஆகலை.
ஆனால் தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் செஞ்சு வராங்க.
தேர்தல் பிரச்சாரம் செய்கிறேன். திமுகவுக்கு இருக்கிற சொற்பொழிவாளர்கள் பேச முடியாத செய்திகளையும் பேசி திராவிட முன்னேற்றக் கழகம்தான் தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு என்பது என்றும் சனாதன சக்திகளுக்கு அறைகூவல் விடுக்கிற இடத்தில் இருக்கிற வலிமையான அமைப்பு திமுக என்பதிலும் நான் நம்பிக்கை கொண்டுதான் திமுகவை தொடர்ந்து ஆதரித்து வருகிறேன்.
அந்த நம்பிக்கை இப்போவும் இருக்கா?
திமுகவில் இருக்குது. திமுகவில் நான் சேரலை, சேருவதாகவும் நோக்கம் இல்லை.
தொடர்ந்து நீங்கள் திரு மல்லை சத்யாவினுடைய நிலைப்பாடு குறித்தும் ஆதரித்து பேசிகிட்டு இருந்தீங்க. இந்த நிலைப்பாட்டின் காரணமாக திமுக அவங்க மேலே இப்போது ஒரு அதிருப்தியாக இருக்கிற மாதிரி பார்க்குறோம். அல்லது திரு விஜய் அவர்களை ஆதரித்து அந்த கரூர் சம்பவங்கள் குறித்து ஆதரித்து பேசுறதுனால உங்களுக்கு சில மேடைகள் தரப்படாததை நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
அண்ணன் ஸ்டாலினை மறுதளிக்க வேண்டுமென்றோ திமுகவுக்கு எதிரான சிந்தனையில் என்னை நான் ஆக்கிக் கொண்டேன் என்றோ கருதவில்லை. மல்லை சத்யா மறுமலர்ச்சி திமுகவின் துணை பொதுச் செயலாளராக இருந்தவர். ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்த அவர் மதிமுகவுக்கு செய்த பங்களிப்பு அளப்பரியது.
தன்னுடைய மகன் வையாபுரியை தலைமை பொறுப்புக்கு கொண்டு வர எத்தனித்த வைகோவின் அந்த அராஜக நடவடிக்கையை நண்பர் சத்யா ஏற்கவில்லை. அவருடைய எதிர்ப்பை தெரிவித்த காரணத்தினால் ஒரு ஐந்தாண்டு காலம் அவரை இருட்டறையில் வைத்திருந்தார் வைகோ. இன்றைக்கு குமுறி எழுந்து வெளியே வந்திருக்கிறார். அவரை கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறார். அவருடைய அரசியல் இருப்பு கேள்விக்குறியானதால் அவர் ஒரு புதிய இயக்கம் தொடங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். சத்யாவிற்கு நேர்ந்த நெருக்கடியை விட மிக கடுமையான நெருக்கடியை வைகோ எனக்கு தந்தார். சத்யா செய்யாத பங்களிப்பை மதிமுகவுக்கு செய்தவன் நான். என்னை கொலை செய்ய வேண்டும் என்கிற அளவிற்கு அவர்கள் சிந்தித்தார்கள். நான் சிபி சக்கரவர்த்தியினுடைய மடியில் ஒரு புறா அடைக்கலம் கேட்டு விழுந்ததைப் போல அதிமுகவின் மடியில் போய் விழுந்தேன். எனக்கு நேர்ந்த கதி அவருக்கு நேர்ந்திருக்கிறது. ஒருவனுடைய துயரத்தையும் வலியையும் அதை அனுபவித்தவனுக்குத்தான் தெரியும். அந்த வகையில் நண்பர் சத்யாவுக்கு குரல் கொடுக்கிறேனே தவிர சத்யாவோடு சேர்ந்து பயணிக்கிற திட்டமும் இல்லை. அதே மாதிரி தவெகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை நான் எடுக்கலை. டெல்லி சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் ஒரு சிபிஐ என்கொயரிக்கு கரூர் துயரத்திற்கு ஆணையிட்டது. எந்த பத்திரிகையாளனையும் நான் சந்திக்க விரும்புகிறேன்னு இதுவரைக்கும் யாரையும் கேட்டதில்லை. நான் எனக்கு இருக்கிற பலம் பலவீனமே எனக்கு தெரியும். எந்த ப்ரெஸ்ஸை நான் போய் வழியை சந்திக்கிறது இல்லை. எனக்கு நான் அதை விரும்பலை. நீங்கள் தான் என்னை தொடர்பு கொள்கிறீர்கள். குமுதம் தமிழ் என்னிடத்தில் கேட்டது, இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு உச்ச நீதிமன்றத்திலேருந்து, என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. நான் இது தவெகவுக்கு கிடைத்த வெற்றி. கையறு நிலையில் கை பிசைந்து ஒரு கண்ணற்ற தீவில் சிக்கிக்கொண்டதைப் போல சிக்கிக்கொண்ட தவெகவுக்கு பயணத்தை தொடர்வதற்கு ஒரு வாசலை உச்சநீதிமன்றமே திறந்து வைத்திருக்கிறது
அப்படின்னு நீங்கள் ஒரு அன்பாக சொல்லுறதும் ஆதரவாக சொல்கிறதா தானே அவங்க பார்க்குறாங்க.
அப்படி சொன்னது திமுகவில் ஸ்டாலின் அண்ணனுக்கா தெரியலை, திமுகவில் அதை விரும்பலை.
அது அதனுடைய அது அது அவங்களுக்கு தேவையில்லாத வேலை. இது ஏன் வேலை? நான் ஒரு கர்மயோகி, நான் களத்தில் நிற்கிறவன், எல்லாவற்றையும் கருத்து சொல்கிறவனா. சேனக்கு பனங்கிழங்க ரோட்டில் வச்சு விற்கிறாங்க, நான் முப்பது ரூபா கொடுத்து ஒரு கெட்டு வாங்கிட்டேன். பனங்கிழங்கு வேகலைன்னாலும் நான் விமர்சிப்பேனா? கேட்டிங்களா? அதனால நான் ஒரு விமர்சகன், எனக்கு பாத்திரத்தை நான் நிறைவேற்றுகிறேன். இதில் திமுகவுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. திமுகவை காயப்படுத்துவது என்னுடைய நோக்கம் இல்லை.
இல்லை, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் திரு வைகோ அவர்கள் மீதும் நீங்கள் சில விமர்சனங்களை இந்த சந்தர்ப்பத்தில் கொஞ்சம் காத்திரமாக வை வைத்தீங்க.
ம்
அது வந்து இந்த சந்தர்ப்பத்தில்
அண்ணன் அண்ணன் ஸ்டாலின் வைகோவை சரியாக உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்றே கருதுகிறேன். ஏன்னா அவருடைய மகன் பிஜேபி கட்சியோடு தொடர்பு வைத்துக்கொண்டு அடுத்த தேர்தலில் பிஜேபியோடு சேருவதற்கு அவர் தயாராகிவிட்டார். தொகுதிகளையும் அடையாளம் கண்டு பேரம் பேசி முடித்து விட்டார். இது அண்ணன் வைகோவுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிந்து கொண்டு தெரியாதது போல் நடிக்கிறாரான்னு தெரியாது. நடிப்பில் ரொம்ப மன்னவன் அண்ணன் வைகோ. இப்பொழுது மதுரையிலிருந்து திருச்சிக்கு போதை ஒழிப்பதற்கு நடைபயணம் போகிறார்.
நடைபயணம்
அதை அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். நான் அண்ணன் ஸ்டாலினுக்கு சொல்லுகிற வேண்டுகோள், நீங்களே போதை ஒழிப்பு பிரச்சாரத்தை வைகோவுக்காக தொடங்கி வைக்கிறீர்கள் என்றால் அப்போ தமிழ்நாட்டில் போதை பழக்கம் இருக்கிறது என்பதற்கு நீங்களே ஒத்துக்கொண்டதாகிவிடும். ஆகவே தொடங்கி வைக்க போகாதீர்கள். அற்பத்தனமான ஆதாயத்திற்காக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்கிற உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற, கேளுங்க, தேசிய அரசியலில் ஒரு திமுகவை இன்றைக்கு மிகப்பெரிய முக்கியத்துவமான இடத்திற்கு உயரத்திற்கு கொண்டு வந்து சேர்த்த உங்களை அவர் படுகொலியில் தள்ளப்போகிறார்.
இல்லை, ஒரு நடைபயணத்தின் ஊடாக
இந்த பயணத்தை தொடங்கி வைக்க போகாதீங்கிறது முதலமைச்சருக்கு நான் வைக்கிற வேண்டுகோள்.
திமுக ஆட்சி தொடருவதும் தான் இந்த பயணத்தினுடைய நோக்கம்னு திரு
திமுக ஆட்சி தொடர நீ என்ன செய்வ?
அவரும் பிரச்சாரம் செய்கிறாரு, ஆதரவளிக்கிறாரு ரெண்டா திரு வைகோ அவர்கள்.
யாரு?
அதை வந்து நடைபயணத்தின் மூலிமா மக்களை சந்திக்கும் பொழுது
ம மதுரையிலிருந்து திருச்சி வரைக்கும் தான் தி திமுகவுக்கு பிரச்சனையா? இல்லைன்னா மதுரையிலிருந்து திருச்சி வரைக்கும் தான் போதையா?
அதில் இன்னொரு கருத்தும் தொடங்கும்போது சொன்னாங்க, அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன்
பெண்களுக்கு எதிரான குற்றம் குறித்து விழிப்புணர்வு எப்படி ஏற்படுத்துவ நீ?
நடைபயணத்தின் வழியாக மக்களை அவர் அவர் சொல்றாரு.
அதான் இது ஒரு பைத்தியத்தின் உளறல்னு கருத வேண்டுமே தவிர இது இதெல்லாம் சாத்தியமாகாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இருக்குன்னு நீ சொன்னால் அப்போ தமிழ்நாடு அரசை களங்கப்படுத்துவதாகாதா? எதிர்கட்சிகள் செய்கிற வேலையை நீ செய்கிறியா? அப்போ நான் கேட்குற இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டதுன்னு சொல்லி வாய் திறந்தா பேசுகிறாரு எடப்பாடி பழனிசாமி. அப்போ அதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா?
அப்போ திரு வைகோ அவர்களுக்கு உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு தான் நீங்கள்
அப்படி தானே கருத வேண்டியது இருக்கு சார். சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டில் கெட்டிருக்கா? இல்லையே. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி மானபங்கம் செய்யப்பட்டாள் என்றால் அந்த அந்த குற்றவாளியை கண்டுபிடித்து கைது செய்து இந்திய வரலாற்றில் யாரும் செய்யாத சாதனை செய்த சாதனை ஸ்டாலின். இருநூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள் அவரை ஜெயிலில் அடைச்சிருக்கோம்.
இந்த மாதிரி கோ
இருநூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள்ல.
கோவை குற்றவாளிகள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பிடிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமாம், எல்லா எல்லா காவல்துறை விழிப்போடு தான் இருக்கிறது. இது வந்து இந்த ஊடகமும் தொலைக்காட்சியும் எல்லாம் சமூக வலைத்தளங்கள் வந்ததுனால இது பெரிதாக பேசப்படுகிறதே தவிர இது எப்போதும் நடக்கிற விவர காரியங்கள் தான். அடுதலும் தொலைதலும் புதுவதென்று இது உலகத்து இயற்கை. அதனால இன்றைக்கு ஊடக வெளிச்சம் கிடைப்பதனால் இது பெருசாக தெரிகிறது. இதை வைத்து பிழைப்பு நடத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் இந்த ஆட்சிக்கு ஊனம் ஏற்படுத்த விளைகிறார்கள் என்றால் அதையே நீயும் பேசுகிறேன்னா அப்ப இது என்ன அர்த்தம்? இது
இப்போது விஜயினுடைய அரசியல் செயல்பாடுகள், குறிப்பாக அவர் எஸ்ஐஆரை எதிர்க்கிறாரு, இப்போ seeman எதிர்க்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஆளுங்கட்சி திமுகவும் எதிர்க்கிறார்கள். இந்த இந்த ஒட்டுமொத்த இதுலேயுமே வந்து விஜய் அவர்கள் இந்த நிலைப்பாடை எடுக்கிறது தவறு அப்படின்னு சொல்லி விமர்சகர்கள் சொல்கிறாங்க.
seeman அவர் எதிர்க்கலை,
எஸ்ஐஆர் அவர் எதிர்க்கிறார்.
இல்லை எஸ்ஐஆர் எதிர்க்கிறாரு, seeman ஒன்று அவர் எதிர்க்கலை. தம்பி விஜய் seeman அவரை எதிர்க்கிறான். ஏன்னா அவர் பயணத்தை தொடங்க போகிறார் என்று சொன்ன பொழுதே சீமானுடைய பயணம் முடிவு வந்துவிட்டது. அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் அவர் பேசி முடித்துவிட்டு திரும்ப வருகிற பொழுது அந்த ஊரில் அந்த கட்சிக்கு கல்லறை கட்டப்பட்டு விடுகிறது. அதனால seeman அவரை எதிர்க்கிறான். தம்பி விஜய்க்கு seeman ஒரு பொருட்டே கிடையாது. அவர் வந்து எஸ்ஐஆரை எதிர்க்கிறார். நல்ல நல்ல முயற்சி. இன்னும் சொல்லப்போனால் எஸ்ஐஆரை இன்னும் தீவிரமாக எதிர்க்க வேண்டும். பீகார் தேர்தல் முடிவு நமக்கு அதைத்தான் சொல்லுகிறது. பீகார் தேர்தல் முடிவை இன்னும் ஆய்வு செய்ய வேண்டியது இருக்கிறது. ஆய்வு செய்வேன் என்று அறிவித்திருக்கிறார் ராகுல் காந்தி. என்னை கேட்டால் பீகார் தேர்தல் முடிவை ரத்து செய்ய வேண்டிய அளவுக்கு மோசடி நடந்திருக்கிறது.
இறந்தவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள், டபுள் என்ட்ரி நீக்கப்பட்டிருக்கிறது. அப்படிதான் அவங்க வந்து கொண்டு வந்து நம்ம
அப்படி அவங்க சொல்றாங்க. ஒரு ஒரு தொகுதியில் ஒரு ஐநூற்றி ஐம்பத்தைந்து பேரை நீக்கியிருக்காங்க, பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு பேரை சேர்த்துருக்காங்க. அதனால நிறைய மோசடி நடந்திருக்கு.
இல்லை இதே குற்றச்சாட்டு தான் கொளத்தூர்லேயே இருக்கிறதா நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சொன்னாங்க.
குளத்தூர்ல இருந்தால் அதை நீக்கணும், ம் நீக்கணும்.
அதை அதை எதிர்கொள்ள திமுக தயாராகத்தான் இருக்கு.
அப்போ அவங்க இது மாதிரி டபுள் என்ட்ரி, இறந்தவர்கள் இவங்களெல்லாம் நீக்கணும்.
எல்லாம் நீக்கணும்.
அப்போ இந்த இடத்துல திமுகவினுடைய நிலைப்பாடு எஸ்ஐஆரை எதிர்த்து அவர்கள் பேசுவதற்கு பயம், தேர்தல் முடிவுகள் பயம்தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது.
திமுக எதிர்த்து தானே திமுக பேசுது.
அது அப்படி எதிர்ப்பதற்கே எஸ்ஐஆரை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல, அதாவது தீவிரமாக வாக்காளர்களை திருத்தம் செய்வதில் திமுகவிற்கு என்ன அச்சம்? அதை திருத்தம் செய்கிறது அவங்க அவங்க எதிர்ப்பு தெரிவித்து இப்போ நீதிமன்றம் நாடுறதா இருக்கிறாங்க.
நீதிமன்றத்தை நாடிட்டாங்க, காங்கிரஸ் நாடிடுச்சு. வர்ற இருபத்தி நாலாம் தேதி இன்னொரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காரு திரும்ப தொல் திருமாவளவன்.
ஆமாம்,
அதனால் இதெல்லாம் அவங்க செய்வாங்க. ஏன்னா நீதிமன்றத்தை விலை வா விலைக்கு வாங்கி அதில் குளிர் காய்கிற கட்சி பிஜேபி. ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு, அதிகாரமுள்ள அமைப்பு தேர்தல் ஆணையத்தையும் தன்னுடைய பாக்கெட்டில் போட்டுட்டாங்க. nanjil sampath கேட்கிறேன், பத்தாயிரம் ரூபான்னு அறிவிக்கிறார் நிதிஷ்குமார் ஒன்றே கால் கோடி பெண்களுக்கு தேர்தல் தேதி அறிவித்ததற்கு பிறகு
தேர்தல் தேதி அக்டோபர் ஆறு அறிவிக்கிறாங்க. திட்டத்தை செப்டம்பர் இருபத்தி ஏழு, ஒம்பது நாளைக்கு முன்னால் அறிவிச்சு.
அறி அறிவிக்கிறாங்க. ஒன்பது நாளைக்கு முன்னாடி அறிவிக்கிறாங்க. ஏன் தேர்தல் ஆணையம் அதை கண்டிக்கலை
ஏன்னா கோட் ஆஃப் கான்டாக்ட் ஒரு வாரம் கழித்து தான் வந்திருக்கு.
வருதுன்னு சொல்லி? அப்போ இது தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் பேசி வைத்து கொண்டு செய்கிற வேலை. இன்னைக்கு தேர்தல் முடிவு என்னமோ கா பிஜேபி ஜெயிச்சிட்டு பிடுங்கிட்டுன்னு சொல்லி ஒன்றுக்கு ஒரு புண்ணாக்கம் கிடையாது. உங்களுக்கு தேஜஸ்வி தான் இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் அதிக ஓட்டு வாங்கியிருக்கிற தலைவர். தேஜஸ்வி கொஞ்சம் விழிப்போடு இருந்திருக்க வேண்டும். ராகுல் காந்தி சேர்த்தே சொல்ற, அவங்க ஓவைசி பேசுறதுக்கு வர்ற வர்றேன்னு சொல்றாரு அசாதுதீன் ஓவைசி. சரியா அவரை தொடர்பு கொள்ளவோ அவரை அதை அவரை சந்திக்கவோ தவிர்த்தார் தேஜஸ்வி. அதை சேர்த்திருந்தாலே இந்த வெற்றி,
சீமாஞ்சல்ல ஒரு நல்ல வாக்கு கிடைச்சிருக்கும்.
கேளுங்க, இதை சேர்த்திருந்தாலே பீகார் இந்த முடிவு வந்திருக்காது. ஏன்னா அவர் ஐந்து தொகுதி ஜெயிச்சிட்டார். அது மாதிரி அந்த கூட்டணியில சேருவதற்கு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முயலுகிறது. தேஜஸ்வி அதை கண்டுகொள்ளவில்லையா கவலைப்படவில்லையான்னு எனக்கு தெரியாது. பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்கு. அந்த பகுஜன் சமாஜ் கட்சிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள சேர்த்திருந்தா அவங்களுக்கும் பத்து தொகுதி ஜெயிச்சிருக்கும், தேஜஸ்விக்கு வெற்றி விளிம்புக்கு வந்திருப்பார். அது போக ஆம் ஆத்மி கட்சிக்கு வடபுலத்தில் கொஞ்சம் செல்வாக்கு இருக்கு. அவங்க இந்தியா கூட்டணியில் இல்லை என்று அறிவித்து விட்டாலும் கூட பீகார் தேர்தலை எதிர்கொள்வதற்கு அந்த மாநிலத்தினுடைய அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிற ராஷ்டிரிய ஜனதா தளம் அணுகி இருந்தால் ஆம் ஆத்மியையும் சேர்த்திருக்க முடியும். இது எல்லாம் தேஜஸ்வி செய்த தவறுகள். அதனால இதை வெற்றி என்று அவர்கள் கொண்டாடுவார்களானால் நீங்கள் அறியாமையினுடைய மடியில் இருக்கிறீர்கள் என்றுதான் பொருள்.
திமுகவிற்கும் தாவேகாவிற்கும் தான் போட்டி அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்றாரு. ஆனால் அரசியல் விஷயங்களை ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறேன், நீங்களும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்வதன் வழியாக நீங்கள் அதிமுகவை ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறீங்களா?
குறைத்து தான் மதிப்பிடுறேன்.
இப்போ அவங்க பிஜேபியோட கூட்டணி சில சின்ன
பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தாலும் அதிமுகவை குறைத்து மதிப்பிடுகிறேன். அதிமுக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று விரும்பிய நான் அதை ஆரோக்கியமாக இருக்க வைக்க இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவர் தன்னுடைய தலைமையை தக்க வைத்துக் கொண்டு தனக்கு ஒரு தலைவர் என்கிற ஒரு ஒளிவட்டம் தலைக்கு மேல தொங்கணும்னு நினைக்கிறானே தவிர அதிமுக கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் கருதவில்லை. ஏன்னா எந்த நிபந்தனையும் இல்லாமல் அதிமுகவில் சேருகிறேன்னு அண்ணா ஓபிஎஸ் அறிவித்த பிறகு அவரை சேர்ப்பதற்கு உனக்கு என்ன தயக்கம்? இதுக்கு பதில் சொல்லு.
கட்சிக்கு எதிராகவே அவர் வழக்கு தொடுத்துருக்கு,
கட்சிக்கு எதிராக எப்படிங்க அவர் இருந்தாரு?
ஆபீஸை உடச்சி அடிச்சு கொடுத்துருக்காரு.
ஆபீஸ் அவரா உடைச்சாரு?
அவருடைய ஆதரவாளர்கள் தான்.
அது இது இதெல்லாம் சில்லுண்டித்தனம்ங்க. நீ ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன்னு ஏன் சொல்ற சொல்லு?
அவர் பொதுவெளியில் சொல்வது இதுதான், கட்சிக்கு எதிராக செயல்பட்டாரு
கட்சிக்கு எதிராக செயல்பட்டான்னு நீ கட்சிக்கு அத்தாரிட்டியா? நீயே தற்காலிக தலைவர். உன் மேல இன்னும் சிட்டி சிவில் கோர்ட்ல தலைவர் வழக்கு இருக்கு. நீ அதிமுக காப்பாற்றணும்னா ஓபிஎஸ் சேர்க்கணும்ல உனக்கு ஏன் உடன்பாடு இல்லை? மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு ராமநாதபுரத்துல வாங்கினவர் பலாப்பழம் சின்னத்துல நின்று நீ அவரை ஏன் நிராகரிக்கிற? நான் சேர்றேன், நான் ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்ற சசிகலாவை சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னியே, ஏன் சொல்லு? அது மாதிரி பதிமூணு தொகுதியில மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கீங்க நாடாளுமன்ற தேர்தலில்.
நாடாளுமன்றம்.
ஒரு தொகுதியில நாலாவது இடத்துக்கு போயிருக்கீங்க. திக்கெல்லாம் போடுகிற திருநெல்வேலி சீமையில டெபாசிட் இழந்திருக்கீங்க. எல்லா இடைத்தேர்தலையும் தோத்திருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில அதிமுக குட்டிச்சுவராகி விட்டது. அந்த உயிர் போய்கொண்டிருக்கிற கட்சிக்கும் திமுகவுக்குமா போட்டி?
இல்லை, இப்போ
லட்சக்கணக்கான வாலிபர்களை தன் வசம் வைத்திருக்கிற தம்பி விஜய்க்கும் திமுகவுக்கும் தான் போட்டி.
இதுதான் திமுகவுக்கும் நீங்க வந்து அவங்க போட்டியாவே கருதல, அவங்க போட்டியாவே நாங்க கருதல அப்படின்னு அவங்க திமுக தரப்புல இருக்க பேச்சாளர்கள் எல்லாம் சொல்றாங்க.
கோபம் வந்துன்னா சொல்றாங்கன்னா சொல்லிட்டு போறாங்க. ஏங்கிறத நான் சொல்றேன்.